Tiruppur மாவட்டம் தாராபுரம் போக்குவரத்து பணிமனையில் பணிபுரியும் ஓட்டுநர் கணேசன் மதுரை பேருந்து நிலையத்தில் அதிகாரியால் செருப்பால் தாக்கப்பட்ட சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. தாராபுரம் அருகே குளத்துப்பாளையம் பகுதியைச் சேர்ந்த அருள் பிரகாஷ் என்பவருடன் சேர்ந்து கணேசன் தாராபுரத்திலிருந்து tiruppur பேருந்து நிலையத்திற்கு பயணிகளை அழைத்து சென்றார். நேற்று விடுமுறை தினமாக இருந்ததால் போக்குவரத்து அதிகரித்த நிலையில் தாராபுரம் கிளையைச் சேர்ந்த அரசு பேருந்து tiruppur இல் இருந்து மதுரைக்கு சிறப்பு பேருந்தாக இயக்கப்பட்டது. அதில் கணேசனும் அருள் பிரகாஷும் பணியில் ஈடுபட்டனர். நள்ளிரவு 12 மணி அளவில் மதுரை ஆரப்பாளையம் பேருந்து நிலையத்தை அடைந்தபோது அங்கு பேருந்துகள் எதுவும் இல்லாததால் பயணிகள் இந்த பேருந்தில் ஏறினர். அப்போது மதுரை போக்குவரத்து கிளையைச் சேர்ந்த மாரிமுத்து மற்றும் தணிக்கையாளர் பேருந்தில் பயணிகளை ஏற்றக்கூடாது என வாக்குவாதத்தில் ஈடுபட்டதாக கூறப்படுகிறது. அப்போது பேருந்து ஓட்டுநர் கணேசனை வரவழைத்து மாரிமுத்து என்பவர் செருப்பால் அடித்தார். இதனை அறிந்த கணேசன் வெளியே வந்து பயணியரிடம் செருப்பால் அடிக்கிறார்கள் என கூறியதைத் தொடர்ந்து போக்குவரத்து பயணிகளும் கணேசனுக்கு ஆதரவாக குரல் கொடுத்தனர். அதன் பிறகு பேருந்தை எடுத்துக்கொண்டு tiruppur நோக்கி சென்றுவிட்டு இன்று காலை திடீரென காதுவலி அதிகரித்ததன் காரணமாக தாராபுரம் அரசு மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருகிறார். இந்நிலையில் தாராபுரம் போக்குவரத்து பணிமனை முன்பு போக்குவரத்து ஊழியர்கள் 100க்கும் மேற்பட்டோர் மதுரை கிளையைச் சேர்ந்த மாரிமுத்து மற்றும் தணிக்கையாளரை உடனடியாக பணி நீக்கம் செய்து கைது செய்ய வேண்டும் என வலியுறுத்தி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இதனால் பரபரப்பு ஏற்பட்டது.
நான் தாராபுரம் கிளையில் ஏ கணேசன் ஓட்டுநர் பணியாற்றுகிறேன். நான் தாராபுரத்துலேருந்து tiruppur பேருந்து எடுத்துகிட்டு tiruppur லேருந்து நைட்டு இரவு 8:30 மணிக்கு பேருந்து எடுத்து மதுரை நோக்கி 12 மணிக்கு போய் சேர்றேன். 12 மணிக்கு கொண்டு வண்டியை நிறுத்திட்டு மக்கள் கூட்டம் அடர்வு அதிகமாக இருக்கிறனால பேசஞ்சர் ஒரு 2000 பேர் பக்கம் வந்தாங்க. எல்லாம் வண்டியில் வந்து ஏறினாங்க. அவங்க அந்த ஆர்எம்டிசி டைம் 1 12 to 1 அவங்க டைமு, 1 to 2 நம்ம டைம். அந்த டயத்தில் வந்து வண்டியை நிறுத்தங்காட்டி இப்போ மக்கள் ஏறினாங்க. நாங்கள் ஏற வேண்டான்னு பஸ் ஸ்டாண்டு ஏன்னு சொன்னார். நானும் ஏற்றலிங்க, வண்டியெல்லாம் ஆஃப் பண்ணிவிட்டு ரூட் போர்டெலாம் ஆஃப் பண்ணிவிட்டு நின்னேன். அப்புறம் இன்னும் கண்டக்டரை கூப்பிட்டு மிரட்டி இன்வாய்ஸ் கொடுப்பா அப்படின்னு சொல்லி, இன்வாய்ஸ் குடுறா அப்படின்னு சொல்லி மாரிமுத்து ஏஎம் எடுத்து கூட்டிகிட்டு போனார். அப்புறம் என்னை வந்து தகாத வார்த்தையை மயிரை பிடிங்கிட்டு தகாத வார்த்தையை பேசி வண்டி விட்டு இறங்குடா அப்படின்னு சொன்னங்காட்டி நான் இறங்கி வந்தேன். அறக்கட்டுற வண்டிங்க நீ இங்கே வந்து சீட் ஏற்றுற அப்படின்னு. எனக்கு பஸ் ஸ்டாண்டுக்கு வெளியே நிற்கிறேன், நான் சும்மா தான் நின்று அவங்க வந்து ஏறினாங்க அப்படின்னு. சரி நீ வந்து பஸ் ஸ்டாண்டுக்குள்ளே வண்டி எடுத்துகிட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு நான் பஸ் ஸ்டாண்ட் பேசஞ்சரோடு எடுத்துகிட்டு உள்ளே போனேன். உள்ளே போனது ஒரு 5 பேர் இருந்தாங்க. சிஐஇ, ஏஎம்மு, பிஎம்மு, 2 டவுன் பாய் அவங்களாம் இருந்தாங்க. பேசிட்டு இருக்க ஏஎம் மாரிமுத்து வந்து சட்டையை சர தரன்னு பிடிச்சி என்னமோ சர தரன்னு ஆஃபீஸ்க்குள்ளே பிடிச்சி இழுத்துட்டு போனார். இழுத்துட்டு போனது செருப்பு எடுத்து பட்டு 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 பட்டுன்னு 5-6 அடி அடிச்சு போட்டார். என்ன ஏதுன்னு கேட்காதுக்கு மேலே நான் அப்புறம் வெளியில் வந்து பொதுமக்கள்கிட்ட சொன்னேன், இப்படி அடிச்சு போட்டாங்க அப்படின்னு. எல்லா பொதுமக்களும் போய் கேட்டதுக்கு அவங்க எங்கள் வேலை செய்கிற கூட யாரும் தடுக்காதீங்க அப்படின்னு சொல்லி என்னை வெளியேற்றி விட்டார். பொதுமக்களுக்காகத்தான் நான் இரவு பகல் பாராமல் குடும்பத்தை விட்டுட்டு நாங்கள் பாடுபடுறோம். எங்கள் ஒரு kovai கோட்டத்துலேருந்து மதுரை கோட்டத்துக்கு போனால் இப்படி அதிகாரி இப்படி அட்டூழியம் பண்ணுறாங்க. இது வந்து அரசு, தமிழ்நாடு அரசு கோரிக்கையை நான் வைக்கிறேன். இதை வந்து மாரிமுத்து மேலே கடுமையான நடவடிக்கை எடுக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன்.